ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கேரளா ஸ்டைலில் ஸ்வீட் உண்ணியப்பம் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. அதுக்கு நம்ம ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரையும் ஏலக்காயும் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு கப் அளவுக்கு ஒரு கப் சர்க்கரைக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி, ஒன்றரை கப் சர்க்கரைக்கு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா க ஃபில்ட்ரு பண்ணி அந்த மாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த ம தூசி எல்லாம் அதில் ஃபில்டர் பண்ணி வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு தாளிக்கிற கரண்டியில் நான் கொஞ்சம் கான் நெய் விட்டு அதில் கொட்டி கொட்டியாக தேங்காவை கட் பண்ணி அதை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டியில் பாதி எண்ணெயை எடுத்துட்டு பாதி மாவு ஊற்றி ட்ரை பண்ணி பார்த்தோம், வரவே இல்லை. நாங்களும் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பார்த்தோம், வந்துருமான்னு ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம், வரவே இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு நம்ம வீட்டில் தான் இரும்பு பணியாரக்கல் இருக்குல்ல, அதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு பணியாரக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றினோம். நிறைய எண்ணெய் ஊற்றி பாதி அளவுக்கு நெ எண்ணெயை ஊற்றிருந்தோம். எண்ணெயை ஊற்றி அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற ஆரம்பித்தோம். எல்லா க எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பாதி அளவுக்கு மாவை வந்து ஊற்றிக்கிட்டே இருந்தோம். எல்லா பா எல்லா குழியிலையும் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு எடுத்தோம். நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு பணியாரக்கல்லில். இது நான்ஸ்டிக் கடல் கிடையாது, இரும்பு கடாய் தான். இரும்பு கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ரெண்டு சைடும் போட்டு வேக வச்சு எடுத்தால் ஸ்வீட்டான உண்ணியப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.